சொல்லி கையை தேய்க்கிறாரு. அந்த சந்தன கல் இது பண்ணல, தேய்க்க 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 அந்த மேல் தோல் வளர்ட்டி உள் தோல் வளர்ட்டி சதை பெய்ந்து கொண்டு வந்து அதுக்குள்ள எலும்பு, அந்த எலும்புக்குள்ள இருக்கிற அந்த ஒரு மஞ்சளா ஒரு லேயர் மாதிரி இருக்கும், அதுதான் மூளைன்னு அதுக்கும் பேர். அதெல்லாம் கொட்டுது. அந்த பக்தியோட வெறியோட நமச்சிவாய நமச்சிவாயன்னு அந்த முட்டி ஃபுல்லாவே தேய்க்கிறாரு, ரத்தம் கொட்டுது. அவதான் அசரீரியா ஒரு குரல் கேட்குது, இறைவனுடைய குரல். மூர்த்தி, இது மாதிரி கலங்காத, உன்னுடைய மெய்யன்பை மெய் உணர்வை நான் உணர்ந்தேன், அதனால நீ எதுக்கும் கலங்காத. இல்லை, இப்ப உள்ள மன்னரை எங்களுக்கு எந்த இதுவுமே செய்ய மாட்டேங்கிறானே, அவன் இறந்துட்டா என்ன, அதுக்கு பிறகு ஒரு நல்லவன் வந்தா.